செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கு விடுமுறை அறிவித்து விட்டார்கள். அந்த அறிவிப்பு செய்தியோடு மகிழ்ச்சியாக தூங்க போகிறீங்க. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருக்கார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, நாளை விடுமுறை விட்டக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட்டில் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது எந்த மாவட்டத்துக்கு விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான மாவட்டம். நாம் சொன்னது போலவே வந்து விடுமுறையை அறிவித்து விட்டார்கள். தர்மபுரியில் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறார்கள். நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். அதாவது எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையங்கள் விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள். ஓகேங்களா? பள்ளி அங்கன்வாடி மையங்களுக்கு விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகம் வந்து கொடுத்துருக்கு. மேலும் இதனை தொடர்ந்து வந்து இன்னும் பல மாவட்டங்கள் வந்து விடுமுறை அறிவிப்பாங்க. என்ன ப்ரோ இதை மட்டும் தான் விட்டுருக்காங்க, பள்ளி கல்லூரி எங்கேயும் இல்லைன்னா கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகேங்களா? பத்து மணிக்கு மேலே ஆகிட்டதுனால அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. காலையில் வரும். ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் இருக்குது. ஏன்னா மழை வந்து தீவிரமாக பெய்து இருக்குது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வேறு வலு வலு பெற்று கொண்டு இருக்கிறது. வங்கக்கடலில் வேறு நிலவி இருக்கிறதுனால அது வந்து ஒரு பக்கம் தீவிரமாக வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திரா நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து ஒரு பக்கம் தீவிரமான மழைப்பொழிவு வந்து இருக்க போகிறது. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு கொட்டி கொண்டிருக்கிறது கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு ஸ்டில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சிட்டே இருக்குது. குறிப்பிட்ட மாவட்டங்கள் காஞ்சிபுரம், மதுரை, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், திருச்சி, ராணிப்பேட்டை, சிவகங்கை மற்றும் கடலூர், கோவை, அரியலூர், தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், சேலம், தென்காசி, நீலகிரி, தஞ்சை, மேலும் நெல்லை, திருப்பத்தூர், தேனி, திருப்பூர் மற்றும் வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான வந்து பார்த்திங்கன்னா லேசான வந்து பார்த்திங்கன்னா தூறல் மழை வந்து விட்டு விட்டு வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி வந்து சுச்சுவேஷன் தான் தமிழகத்தில் பல மாவட்டங்கள் இருக்குது. ஓகேங்களா? இன்னும் பல மாவட்டங்களில் மழை மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ரெட் அலர்ட் விட்ட மாவட்டங்கள்லாம் வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை முன்னாடியே வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. காலைலக்குள்ளே வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய மாவட்டங்கள் அலர்ட் பிடியிலே வந்து சிக்கி கொண்டிருக்கிறது. மழை வந்து தற்போது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெய்ஞ்சு கொண்டே இருக்கிறது. இரவு மழைலாம் வந்து சொல்லவே தேவையில்லை. ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதிகாலை வரைக்கும் வந்து தொடர்ந்தே இருக்கும். ஆனால் நான் ஒன்று விட்டு விட்டு பெய்யும், தொடர்ந்துலாம் பெய்யாது. எங்கேயுமே விட்டு விட்டு வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தூறல் மழையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கனமழையோ விட்டு விட்டு வந்து பெய்யும். ஸோ உங்களுடைய மாவட்டங்களை வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க உங்களுடைய மைண்ட் செட்டில், என்ன ப்ரோ சொல்லிகிட்டே இருக்கேன் ஆனால் லீவ் வர மாட்டேங்குதுன்னு. வெயிட் பண்ணுங்கப்பா, காலையில் வந்து விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் மேலும் நீங்கள் உங்களுடைய வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் ஸ்டில்னோ எப்படி இருக்குது அப்படின்றத, மழை பெய்யுதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.